ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஜாயின் பட்டன் வந்து எனேபிள் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டவங்க என்னோட மெம்பராக ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறது மூலயமா வந்து உங்களுக்கு என்னென்ன டவுட்லாம் குக்கிங் ரிலேட்டடாக இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். டவுட் இருந்துச்சுன்னா பிகினர்ஸ்க்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட மெம்பராக சேர விருப்பமுடைய எல்லாரும் வந்து வீடியோக்கு கீழே தெரிகிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி என்னோட மெம்பராக ஜாயின் பண்ணிக்கலாம். இதனால் நம்ம குக்கிங் ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து கிளியர் பண்ணப்படும். இன்றைக்கி சூப்பராக சிம்பிளான முறையில் எப்படி ரொம்ப அட்டகாசமான டேஸ்டியான ஒரு இட்லி உப்புமா செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு இட்லியை நான் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு கடாயை வச்சு அதில் நம்ம வந்து வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு கடலை சேர்த்துக்கோங்க. இட்லி உப்புமா தானே, இது யாருக்கு தான் செய்ய தெரியாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையை ஃபாலோ பண்ணி செய்வாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையிலையும் செய்வாங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் நம்மளுக்கு ரெசிபி வந்து கிடைக்கும். அதனால் வந்து எல்லோரும் செய்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதில் என்ன வித்தியாசமாக ஃபாலோ பண்ணியிருக்காங்கங்கள நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்தமாரி நம்ம செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப அருமையாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் யார் எப்படி குக் பண்ணுறாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். என்னென்ன பொருள் சேர்க்குறாங்கங்கிறதுலையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போது நம்ம தேவையான பொருளை ஒன்று ஒன்றா சேர்த்து லோ ஹீட் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை மிளகா கம்மியாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்து ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்கலாம். உப்புமா செய்யும்போது பார்க்க வேண்டிய சூப்பரான விஷயம் என்னென்னா, எப்போவுமே ராகி உப்புமா, சேமியா, அந்தமாரி உப்புமா, சேமியா உப்புமா, இட்லி உப்புமா எது செஞ்சாலும் சரி வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து சமைச்சு பாருங்கள். செமையாக டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கப்புறம் உப்பு வந்து சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனியனுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இட்லி உப்பு போட்டு தான் மாவு வேக வச்சு எடுத்திருப்போம். அதனால் வந்து உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் பொடி பொடியாக ஆக்கி வச்சிருந்த இட்லியை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வருங்க. இது நல்லா சூப்பரான எல்லோயிஷ், அந்த லெமன் எல்லோயிஷ் கலர் மாறும், வந்து லெமன் கலருக்கு மாறும். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். அந்த கலர் மாறுற வரலையும் லோ ஹீட்டில் வச்சே நல்லா பெரட்டி விடுங்க. இதுலேயே இட்லி சேர்க்கறதுக்கு முன்னாடி வந்து லெமன் ஜூஸ் வந்து 2-3 ட்ராப் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா அந்த லெமன் ரைஸ் செஞ்ச மாதிரியே அந்த கலர் வந்து இந்த இட்லி உப்புமாவுக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் லெமன் ஜூஸு கூட சேர்த்து செஞ்சுக்கலாம், அதை தான் சொன்னேன். இப்போது நம்மளுக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான அட்டகாசமான சுவையில் வந்து கமகமக்கும் இட்லி உப்புமா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப இதே மெத்தடையே நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. என்னோடய மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். நம்ம லைவ் சாட்டில் சந்திக்கலாம்.